தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு Christ வை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் தேவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் அவைகளில் உண்டாயிருக்கிற சகல ஜீவ ஜந்துக்களையும் சிருஷ்டித்தார். தேவ சாயலாக மனிதர்களையும் சிருஷ்டித்தார். தேவன் சிருஷ்டித்த மனிதர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. ஆகவே பாவம், சாபம், வியாதி, வறுமை, மரணம் ஆகிய சகலவித தீமையான காரியங்களும் அவர்களுக்கு ஏற்பட்டது. ஆனாலும் மனிதர்களை தேவன் நேசிக்கிறபடியினால் அவருடைய அன்பை வெளிப்படுத்தும்படி காணக்கூடாத தேவன் இந்த பூமியில் மாம்சத்தில் வெளிப்பட்டார். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது என்று வேதம் சொல்லுகிறபடி ஒவ்வொரு மனிதனுக்காக இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்றார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய்.